Praise the Lord. ஏசாயா 48ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை பார்க்கும் பொழுது, இதோ உன்னை புடமிட்டேன், ஆனாலும் வெள்ளியைப் போல் அல்ல, உபத்திரவத்தின் குகையிலே இருந்து தெரிந்து கொண்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். உபத்திரவத்தின் குகையிலே தெரிந்து கொள்ளுகிற தேவன். ஒரு மனிதன் கர்த்தராலே தெரிந்து கொள்ளப்பட்டானே ஆனால், விசேஷமாய் அழைக்கப்பட்டிருந்தானே ஆனால், உபத்திரவம் அந்த மனிதனுக்கு உண்டு என்று சொல்லி இந்த வசனத்தின் மூலமாய் நாம் தெரிந்து கொள்ளுகிறோம். பிரியமானவர்களே, ஆசீர்வாதத்தை பெறுவது எளிமையான காரியம் அல்ல. ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமே ஆனால் அதற்கு முன்பு அதை பெற்றுக்கொள்ளுவதற்கு நமக்கு தேவையான தகுதி வேண்டும் என்பதற்காக நம்மிடத்துல இருக்கிற தேவையில்லாத காரியங்கள், அசுத்தங்கள், தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், அவை எல்லாவற்றையும் ஆண்டவர் நம்மை புடமிட்டு நம்மில இருந்து வேரோடு பிடுங்கி எறிந்து தகுதிப்படுத்தி அதற்கு பிற்பாடுதான் உயர்வை, ஆசீர்வாதத்தை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறவர். இந்த ரகசியம் நமக்கு தெரியாது. ஆனபடினால நம்ம அந்த காரியங்களை சந்திக்கும் பொழுது, உபத்திரவப்படும் பொழுது முறுமுறுக்கிறோம். கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியவில்லை. பிரியமானவர்களே, உதாரணமாய் நான் சொல்லும் பொழுது, ஒரு கேஸ் ஸ்டவ் ஒண்ணு நமக்கு கொடுக்கறாங்க அப்படின்னா, அந்த ஸ்டவ் நாம் பற்ற வைத்து சமையல் அதுல செய்யணும். பற்ற வைக்க தெரியாது. ஆனா கேஸ் ஸ்டவ் நமக்கு கிடைச்சிருக்கு. அதை வாங்கி ஒரு ஓரத்துல மூலையில வச்சுட்டு அழகு பார்த்து கொண்டிருப்பது பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதத்தினுடைய பிரயோஜனம் அல்ல பிரியமானவர்களே. இதே போலதான் கர்த்தர் தகுதிப்படுத்தி அதற்கு பிற்பாடு உயர்வை கொடுக்கிற தேவன். உலக பிரகாரமா ஒரு நல்ல வேலைக்கு உயர்வான பதவிக்கு போகணும்னாலே அதுக்கான படிப்பை படிக்கணும், அதுக்கு எக்ஸாம் எழுதணும், எக்ஸாம் பரீட்சை எழுதணும், அதுக்கு அடுத்தது ரிசல்ட் வரணும், பாஸ் வெற்றி அப்படிங்கிற தேர்ச்சி அப்படிங்கிற முடிவு வரணும். இதுக்கு அடுத்ததுதான் அதுக்கு மேலான காரியங்களுக்கு நம்ம போக முடியும். தோல்வி அடைஞ்சா போக முடியாது. சாதாரண உலக வேலைக்கு இவ்வளவு காரியத்தை நம்ம சந்திக்க வேண்டி இருக்குதே. ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் அது எவ்வளவு மேன்மையானது. ஆசீர்வாதத்தை விரும்புறோம், ஆனா அதை பெற்றுக்கொள்வதற்கு தகுதியாய் ஆண்டவர் நம்மை கொண்டு செல்லும் பொழுது, உபத்திரவத்தை சந்திக்கும் பொழுது, புடமிடப்படுதலை சந்திக்கும் பொழுது நமக்கு வலிக்குது, நம்மளால தாங்கிக் கொள்ள முடியல. பிரியமானவர்களை, யோசேப்பை குறித்து நாம் பார்க்கும் பொழுது, யோசேப்பு தெரிந்து கொள்ளப்பட்டவன். இஸ்ரவேல் ஜனங்களை பஞ்ச காலத்திற்கு போஷிப்பதற்காக எகிப்து தேசத்திற்கு அனுப்புவதற்கு தெரிந்து கொள்ளப்பட்டவன், கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவன்.
ஆனபடினாலே யோசேப்பு உபத்திரவங்களை சந்திக்க ஆரம்பிக்கிறான், புடமிடுதலை சந்திக்க ஆரம்பிக்கிறான். அநேக பாடங்களை எகிப்து தேசத்திற்கு கொண்டு போய் ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். அவன் செய்யாத தவறுகளை, அவன் பேசாதவைகளை, அவன் நடக்காத தவறான பாதைகளை அவன் மீது பொய்யாய் பழி சுமத்தி சிறைச்சாலையில அவனை போடுகிறார்கள். பிரியமானவர்களே, கர்த்தர் அவனோடு இருந்தபடியினால, விசுவாசத்துல அவன் பெரிய பெரிய விசுவாசம் உள்ளவனாய் இருந்தபடியினால அந்த சோதனைகளை எல்லாம் அவன் சகித்தான், அந்த புடமிடுதலை எல்லாம் சகித்தான். என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார், எல்லாம் எனக்கு நன்மையாய் முடியும் என்று சொல்லி அவன் சகித்தான். அதெல்லாம் நல்லபடியா முடிஞ்சது. கர்த்தர் எகிப்து தேசத்துல அவனை உயர்வான அதிபதியாய் உயர்த்தி அவனுடைய குடும்பத்தாரை, ஜனங்களை, இஸ்ரவேலர்களை அவன் போஷித்து பஞ்ச காலத்துல காப்பாற்றினான். பிரியமானவர்களை, அவனை வெறுத்தவர்கள் அவனுடைய காலடியில வந்து விழுந்தார்கள். பிரியமானவர்களே, சோதனை என்பது ஒரு மனிதனை சரியான ஒரு வழிக்கு நடத்துகிறதா இருக்கிறது. சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வேதவசனம் சொல்லுகிறது. யோபு சொல்லுகிறான், அவர் என்னை சோதித்த பின் நான் சுத்த பொன்னாக விளங்குவேன். சோதிக்கப்படலைனா, புடமிடப்படலைனா சுத்த பொன்னாக மாற முடியாது பிரியமானவர்களே. அது மாத்திரமல்ல, திராணிக்கு மிஞ்சி சோதிக்கப்பட மாட்டீங்க, திராணிக்கு மிஞ்சி உன்னை சோதனைக்கு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார் பிரியமானவர்களே. தாவீதும் கூட பாருங்க, ஆடுகளை மேய்த்து கொண்டு ஆட்டு தொழுவத்தில அவன் படுத்து கொண்டிருந்தான். அவனுடைய சூழ்நிலைகள் வித்தியாசமான சூழ்நிலைகள், எல்லாராலும் வெறுக்கப்பட்ட சூழ்நிலை. ஆனாலும் அவன் சகித்தான். ஆட்டு தொழுவத்தின் நாற்றமெடுத்த அந்த வஸ்திரத்துல ராஜாவாய் அபிஷேகம் பண்ணுகிற வாசனை திரவியமுடைய அபிஷேக தைலத்தை கர்த்தர் ஊற்றினார். சிங்காசனத்தை ஆண்டவர் தாவீதுக்கு கொடுத்தார். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தையின்படி புடமிடுதலுக்கு நாம் நம்மை ஒப்பு கொடுப்போம். அவர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு வாழ்ந்து சுகித்திருப்போம். பிரியமானவர்களே, கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். ஆமென்.